அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். மஹாளய அமாவசை என்றதும் நாளைக்கு இருக்குது. அதே சமயத்தில் கிரகணமும் இருக்குது. கிரகணம் வந்து எப்போவுமே கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த தெரியல, நம்ம கண்ணில் இந்தியாவில் பார்க்கல அப்படின்னா நமக்கு கிடையாதது அப்படின்லாம் அப்படின்னு கோயில் அப்படின்னு கோயில்களில் கழுவுவாங்க எல்லாமே. அந்த கிரகணம் முடிஞ்ச உடனே கோயிலில் கழுவி விடுவாங்க. இப்போ அது பண்ண தேவையில்லை. வேறு ஒரு இதில் சவுத் அமெரிக்காவில் தான் தெரிய போகுது, கொஞ்சம் ஆஸ்திரேலியாவில் தெரிகிற மாதிரி இருக்குது. அப்படி இருந்தால் கோயில்கள்லாம் முடிச்ச உடனே கழுவுவாங்க. ரெண்டாவது வீடு கூட நிறைய வந்து கரெக்டாக அந்த இது டைம் முடிஞ்ச உடனே அப்புறம் தான் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டை வந்து துடைப்பாங்க. அது எல்லாமே பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி வந்து வேறு நாட்டில் தெரிஞ்சுதானா அது பண்ண தேவையில்லை. ஆனால் உங்களுக்கு ஒருவேளை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னாலோ, அல்லது இனிமேல்ட்டு குழந்தை பிறக்கிறதுக்கு இனிமேல், அதாவது உங்களுக்கு தெரியாது, நீங்கள் இன்னும் குழந்தை பிறக்கல, ஆனால் அந்த ப்ராசஸில் இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் எதுவும் வந்து இப்போ தள்ளி போட்டெல்லாம் இல்லை. நீங்கள் அதை வந்து அப்புறமா எப்பாவது பார்த்துக்கலாம், வேலையெல்லாம் 2 வருஷம் முடிஞ்ச உடனே அப்புறம் பார்த்துக்கலாம்லாம் இல்லை. அடுத்து அப்கமிங்கில் எப்போனாலும் சரி தானாக க்ரியேட் ஆனால் ஆகட்டும்ன்ற மாதிரி ஒரு கண்டிஷனில் இருப்பீங்க. அப்படின்னா கூட ஒருவேளை அந்த கிரகணம் ஒரே நேர்கோட்டில் உங்களுக்கு இருக்கும், அந்த ஒரே நேர்கோட்டில் இருக்கும். உங்களுக்கு கண்ணுக்கு பார்க்குறதுன்றது வேறு கதை. ஆனால் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது அந்த அதிர்வுகள் இருக்கும். பூமியில் வந்து அந்த அலைகள், அந்த அதிர்வுகள் இருக்கும் உங்களுக்கு. அப்போ தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே ஒரு குழந்தை ஃபார்ம் ஆகுது அப்படின்னாலும் அப்போ நீங்கள் வந்து அந்த இதை தவிர்க்கிறது நல்லது. இந்த கிரகணம் மட்டுமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால், இன்னும் டெப்த்தாக சொல்ல போனோன்னா, ஒவ்வொரு மாதத்துலேயுமே அமாவாசை பௌர்ணமி வரும். அதுக்கு முன்னாடி பிரதமை வரும், அமாவாசை வரும், அதுக்கு முன்னாடி பிரதோஷம் வரும். அதுக்கப்புறம் 1 டே விட்டுட்டு அதுக்கப்புறம் பௌர்ணமியோ அமாவாசையோ வந்து அதுக்கப்புறம் பிரதமை வரும். அதாவது பிரதோஷத்தில் ஆரம்பித்து பிரதமை வரைக்கும் நீங்கள் ஒரு வேளை குழந்தை பிறப்புக்கான ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிறீங்க இப்போ அப்படின்னாலும் சரி, இல்லைன்னா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறீங்கன்னா கூட உங்களுக்கு கொஞ்சம் அந்த மாதிரி சமயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கிறது, உங்களுக்கு ரொம்ப ஒரு தூரம் ட்ராவல் போகாமல் இருக்கிறது, அந்த மாதிரி கிரகணமே இல்லைன்னா கூட அந்த சமயத்தில் வந்து ரொம்ப உங்களுக்கு இது ஆகிற மாதிரி சூரியனோ அல்லது வெளி இடங்கள் வந்து ரொம்ப எக்ஸ்போஸ் ஆகிற மாதிரி இல்லாமல் இருக்கிறது, ரொம்ப நேரம் இரவு நேரத்தில் வெளியில் வந்து ஓப்பனான ஸ்பேஸில் இருக்கிறது, அதெல்லாம் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் அது ஒவ்வொரு மாதமே வர பிரதோஷத்தில் ஆரம்பித்து பிரதமை வரைக்கும் அப்படி இருக்குது. இல்லை உங்களுக்கு குழந்தை தான் உங்களுக்கு இப்போ வேணும்னு வெயிட்டிங்கில் தான் இருக்கிறீங்கன்னா கூட நீங்கள் அந்த பிரதோஷத்தில் ஆரம்பித்து பிரதமை வரைக்குமாக நீங்கள் வந்து அந்த கூடல் என்ற ஒரு விஷயம் நடக்காமல் இருக்கணும். அப்படி நடந்தாலும் அது வந்து உங்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான ஒரு விஷயமாக இருக்கக்கூடாது. ஒரு ப்ரொடெக்டிவாக வேணால் நீங்கள் கூடல்ன்றது ஒரு விஷயம் இருக்கலாம்.
ஏன்னா அந்த ஒரு விஷயமே வந்து எப்படின்னா, அந்த அதிர்வுகள் தான் நம்ம வந்து அது கொஞ்சம் வேறு மாதிரி இப்போ இருந்தால் புரியும்னு சொல்லிட்டு அந்த பிரதோஷ நேரத்தில் பாற்கடலை கடைஞ்சது அமிர்தம் தேவர்கள் சொல்லிட்டு அப்படி ஒரு கதையாக போகுது. ஆனால் அந்த அதிர்வலைகள் வந்து உனக்கு அந்த கிருத்திகை சமயத்தில் கூட அதிர்வலைகள் இருக்குது. அதனால தான் வயசானவங்களை அந்த சமயத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகக்கூடாதுன்றாங்க. ஆனால் அப்படி கிடையாது. ஒரு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகலன்னா அப்போ தேவையான மெடிசன்ஸ் அவங்களுக்கு கொடுக்க வேண்டி இருந்திருந்தால் அப்போவும் வீட்டில் இருந்தாலுமே தான் அது ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகும். ஆனால் அவங்களுடைய கணிப்பு என்னென்னா, கிருத்திகை முன்னாடி வச்சுன்னு போகக்கூடாது அப்படின்ற காரணம் என்னென்னா, அந்த போகும் போகிற வழியிலேயே வந்து கிருத்திகை நம்மனா அமாவாசை நம்மனா ஒரு வித அதிர்வு ஏற்படும், ஹார்ட் பிரச்சனை எதனா இருந்தால் அதிகமான பீட்ஸ் இருக்கும், அப்போ போகிற வழியிலேயே இதாகிடலாம் அப்படி நிறைய பார்த்துருப்பாங்க. அந்த காலத்தில் நிறைய ட்ரீட்மெண்ட்டு தூர ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போகிற மாதிரி இருந்திருக்கும். அப்போ நிறைய கிருத்திகை அமாவாசை எதிர்க்க வச்சுக்கிட்டு போகக்கூடாதுன்னுவாங்க. எதிர்க்க வச்சுக்கின்னு போகக்கூடாதுன்னா என்னதுன்னா, அப்கமிங்கில் அது வரதா இருந்தால் அந்த பூமி ஃபுல்லாகவே அதனுடைய வைப்ரேஷன் அதுக்கு முன்னாடி இருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். கிருத்திகை சமயத்தில் ஒரு விதமான எப்படி அமாவாசை பௌர்ணமி சமயம் மாதிரியே தான் கிருத்திகை சமயத்துலேயும் ஒரு அதிர்வலைகள் இருக்கும். அதனால தான் நிறைய கிருத்திகையிலலாம் வந்து ஒரு கல்யாணம் அந்த மாதிரிலாம் ரொம்ப இது பண்ணிக்க மாட்டாங்க. கிருத்திகைனா நம்ம முருகர் கும்பிடலாம், முருகருக்கு விரதம் இருக்கலாம், அப்படி தான் பண்ண முடியும். காவடி எடுக்கலாம், முருகர் கோயில் போகலாம். ஆனால் கிருத்திகை கூட அமாவாசை பௌர்ணமிக்கு இணையான ஒரு விஷயமா இருக்குது. அதே மாதிரி மற்ற வேலைகள் உங்களுக்கு இப்போ இந்த மாதிரி ப்ரெக்னென்ட் குழந்தை விஷயமே இல்லைன்னா கூட பிரதமை நேரத்தில் ஒரு விஷயத்தை ஆரம்பித்தா அது சரி பண்ணுறது கிடையாது. அப்படி பிரதோஷத்தில் பண்ணால் கூட பரவாயில்ல, ஆனால் பிரதமையில் மட்டும் ஒரு விஷயத்தை ஆரம்பித்தோம்னா அது சரி படுறதில்லை அப்படின்ற ஒரு விஷயம். அதை அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த நாளைக்கு கிரகணம்ன்றது வருது, நீங்கள் குழந்தை பிறப்புக்கான காத்திருப்பில் இருந்தால் கூட அந்த கூடல் என்ற ஒரு விஷயம் வந்து நாளைக்கு கிரகணம்ன்றதுனால இருக்கக்கூடாது. ஆனால் ஒவ்வொரு மாதமே பிரதோஷத்திலிருந்து பிரதமை வரைக்கும் இல்லாமல் இருக்கணும். இதில் இன்னும் சொல்லப்போனால் ஒருத்தர் சொன்னது தான் அது. அது வந்து அவர் பேர் இங்கே நான் மற்ற நிறைய விஷயங்கள்லாம் அவருடைய பேச்சில் நிறைய கான்ட்ரவர்சி இருக்குன்றதுனால எல்லாமே ஒரு எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் காண்பதரிது அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்து உங்களுக்கு ஒரு யார் சொன்னாலுமே அதில் ஏதாவது உங்களுக்கு பிடிக்காதவங்களாக கூட இருக்கட்டும், அரசியல் கட்சிகளில் உங்களுக்கு பிடிக்காத கூட அவங்க இருப்பாங்க. ஆனால் சில விஷயங்கள் மட்டும் அவங்க சொல்கிற விஷயத்தில் ஒரு நியாயம் இருக்கும்னா அதை நம்ம மட்டும் எடுத்துக்கணும். அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து வந்து அதனால் நான் அவர் பேரை மென்ஷன் பண்ணாமல் நான் சொல்கிறேன். அவர் வந்து சொல்லியிருக்காரு இந்த மாதிரி இதில் இதே மாதிரி முன்கூட்டியே நான் வந்து நிறைய கணிச்சு வச்சுருப்பேன். இந்த மாதிரி வந்து இது கரெக்டாக இதில் செஞ்சால் சரியாக வரல, இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் சில ஜோதிடர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கான சரியான விளக்கத்தை தராங்க. அப்போ எனக்கு புரிய வரும், ஓ இதனால தான் அது அப்படி நடந்திருக்குது அப்படின்ற மாதிரி புரியும். இன்னும் சொல்லப்போனால் இப்போ ரஜினி அவர்கள் வந்து இப்போ ஜாயின் ஆகி இதில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. அவர் மகர ராசி. மகர ராசிக்கு நேற்று இன்றைக்கி நாளைக்கெல்லாம் அந்த இது சந்திராஷ்டமத்தினுடைய இது வந்து மெயினாக வந்து நேற்று தான் சந்திராஷ்டமம் வந்து. ஆனால் முன்ன பின்னலேருந்து காட்டும் ஒரு 3 நாளைக்கு அது. நேற்று சந்திராஷ்டமம் மகர ராசிக்கு. ஆனால் அதனுடைய நட்சத்திரத்தை பொறுத்து கொஞ்சம் மாறும். நீங்களே கூட உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பார்க்கலாம். அடுத்தடுத்து உத்திராடம் உத்திராடம், திருவோணம், அவிட்டம் வந்துதானா, நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி வயிறு கலக்கிற மாதிரியோ, இல்லை கோல்டு வர மாதிரியோ, இல்லை அலைச்சலாவோ, இல்லை நிறைய ஒரு நீர் சம்மந்தப்பட்ட எதானா குழாயில் தண்ணி வரல, அன்னாட வாழ்க்கையில் பண்ணுற வேலைங்க ஒரு பிரச்சனை வரும். அப்படியே உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாருக்கானா பண்ணிட்டு இருந்ததானா உத்திராடத்துலேருந்து அப்படியே திருவோண நட்சத்திரத்தில் யாருனா வீட்டில் இருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் மறுநாள் வந்து அவங்க ஒரு மாதிரி அலைச்சலாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவிட்ட நட்சத்திரத்தில் வந்து அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழித்து பார்த்தா அவிட்ட நட்சத்திரக்காரங்க தானே சாமியை தொலைச்சிட்டு தேடிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அவர் இவர் கரெக்டாக வந்து உங்களுக்கு போயிட்டு ரஜினி அவர்கள் அந்த சந்திராஷ்டமத்தில் அவருக்கு வந்து சின்னதாக ஹார்ட்டில் கொஞ்சம் அந்த இது மாதிரி அரிசியாக ஃபீல் பண்ணி இட்டு போய் சேர்த்துருக்காங்க பாருங்கள். அந்த மாதிரி தான் இந்த சந்திராஷ்டமம் அது ஒரு மாதிரி, இந்த கிரகணம் இந்த மாதிரி பிரதமை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அது ஒரு மாதிரி. அந்த சொல்கிறத விட்டுட்டேன் பாருங்க. நான் ஒருத்தர் சொன்னார், அவர் பேர் சொல்ல மாட்டேன்னு சொல்லி சொன்னேன் பார்த்தீங்களா, அவர் தான் சொல்லியிருக்காரு பிரதமைன்றதே வந்து பிரதோஷம், பிரதோஷம் அப்படின்றதே விரை தோஷம். ஆண்களுக்கு இருக்கின்ற அந்த விரைன்றது வந்து அதில் ஒரு தோஷம் இருக்குது, அதில் தானே விதை இருக்குது, அதுலேருந்து தானே நம்மளுக்கு வந்து பெண்ணுக்கு வந்து கருமுட்டையாக மாறி இதாகுது. அது வந்து விரை தோஷம்ன்றது தான் வந்து அந்த பிரதோஷம் அப்படின்றது. அது முன்கூட்டி அதை மறைபொருளாக எல்லாரும் அதை பார்க்காத மாதிரி அதை சொல்லி வச்சுருப்பாங்க. அந்த காலத்துலலாம் ஆரம்ப காலத்துலலாம் உனக்கு கவர்மெண்ட் ஜாப் வேணும், ஐடியில் வேலை வேணுன்றதெல்லாம் பிரதான விஷயம் கிடையாது. குழந்தை நல்லா பிறக்கணுன்றது தான் பிரதான விஷயமா இருந்தது அப்போது. அதுக்காக ஏற்படுத்தப்பட்ட அந்த ஒரு வேர்டிங்கில் வச்சு கண்டுபிடிக்கணும், சின்ன குழந்தைங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கக்கூடாதுன்ற மாதிரி அதை அந்த பிரதோஷம் அப்படின்ற செட் பண்ணி வச்சிருந்தது. அந்த சமயத்தில் சிவனை வழிபடுறதுன்றது இருக்குது. அந்த சிவன்ன்றதே அந்த லிங்க வடிவம் இப்போ தான் எல்லாருக்கும் தெரியுது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கூட அந்த லிங்கம் என்னதுன்னு யாருக்கும் தெரியாது. அது மாதிரி இப்போ அது மாதிரி தான் அது வந்து அதை நோக்கி தான் இருந்தது எல்லாமே. அது குழந்தை உருவாக்கத்துக்கான விஷயங்கள், அதையே தான் கடவுளாக வணங்குறதா இருந்தது. பிறக்கிற குழந்தைகளுக்கு வந்து நல்லபடி பிறக்கணுன்றதும் அதனுடைய மூல காரணமாகவே அந்த உயிர் உருவாகுதல்ன்ற விஷயத்தை ஒட்டி தான் நம்மளுடைய ஆன்மீகமும் கடவுளும் இருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ நான் அதுக்கான விஷயம் அதை சொல்லிட்டேன். இப்போது அது அவங்களுக்கு நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கிரகணம் சமயத்தில் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம செய்கிற பூஜைகள் இதுங்கெல்லாம் வந்து பலன் கொடுக்கும். ஆனால் வந்து கோயிலெல்லாம் கழுவிடுவாங்க, கோயில் மூடிடுவாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே நம்ம பண்ணக்கூடாத விஷயம் கிரகணம் இருந்ததானா எப்போவுமே இந்த மாதிரி வேறு கண்ட்ரியில் தெரிஞ்சால் கூட பார்லர் போகிறது, ஹேர் கட் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஐப்ரோஸ் ட்ரிம் பண்ணுறது, அப்பர் லிப் இது பண்ணுறது, அந்த மாதிரி நகம் வெட்டுறது, இந்த மாதிரி நம்ம உடம்பில் இருக்கின்ற ஒரு இது நீக்கிற விஷயம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணலாம். இல்லை நாளைக்கு தான் ஒரு இன்டர்வியூ இருக்குது, இன்றைக்கி வந்து நமக்கு வந்து அதை நம்ம ஷேவ் பண்ணிக்கிட்டு தான் போகணும், இன்றைக்கி கொஞ்சம் ஹேர் கட் பண்ணிட்டு தான் போகணுன்னா அப்போ பண்ணிட வேண்டியது தான், அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. அதை செஞ்சுட்டு உடனே கொஞ்சம் குளிக்கிறது பெஸ்ட். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் மஞ்சள் தண்ணியை உடம்புல தொளிச்சிக்கிறது நல்லது. அதனால் உடம்புல சுற்றி இருக்கிற அந்த கிருமி மட்டும் காரணம் இல்லாத நம்ம சுற்றி ஏற்படுகின்ற அந்த ஒரு வைப்ரேஷனை, பேட் வைப்ரேஷனை வந்து கொஞ்சம் வந்து இது பண்ணும். அந்த மஞ்சள் தண்ணி அந்த மஞ்சளோட அந்த ஸ்மெல்லோடு சேர்ந்து நம்மளை சுற்றி இருக்கிற அந்த ஆறாவை இது பண்ணும்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
அந்த மாதிரி வந்து எங்களுக்கு அதுலேயே ஒரு முக்கியமான விஷயம் இந்த மூதாதையார்கள் வணங்குறதுன்ற ஒரு விஷயன்றதுல இது வந்து 3 இது ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மஹாளய அமாவாசை. எப்போ வந்து ஏதோ ஒரு வருஷத்தில் ஒரு முறை அது அவங்களுடைய கரெக்டாக நினைவுனால அது வந்து தவறி போயிருக்கும். நம்ம வந்து கும்பிடாது விட்டுருக்குது, எப்போ போய் மறந்து போயிருக்கோம். திடீர்னு கொஞ்சம் காலம் பொறுத்து தான் சொல்லியிருப்பாங்க, அதை நீங்கள் விட்டுட்டீங்க, அதனால தாங்க உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனையே வந்ததுன்னுவாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே கவர் ஆகிற மாதிரி தான் இந்த 3 அமாவாசைங்களும் வருதுன்றதுனால இந்த அமாவாசைக்கு மட்டும், இந்த 3 அமாவாசைங்களை மட்டும் நீங்கள் அன்னமாக ஒரு சாப்பாடாக செஞ்சு தானமாக பண்ணுறது தான் முக்கிய பங்கு வகிக்குது. முதல்ல ஒரு 3 பேருக்கோ இல்லைன்னா 5 பேருக்கோ இல்லைன்னா 9 பேருக்கோ எவ்வளோ சக்தி இருக்குதோ உங்களுக்கு அட்லீஸ்ட் வெறும் தயிர் சோறு, இல்லைன்னா வேறு லெமன் ரைஸ், கர்ட் ரைஸ், இல்லைன்னா வந்து அது கூட ஒரு வடையை வச்சு, இல்லைன்னா அது கூட கொஞ்சம் கேசரி வச்சு, இல்லைன்னா வெறும் தயிர் சோறு குடிச்சு, அந்த மாதிரி உங்களுடைய சக்திக்கு ஏற்ப நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த அன்னதானம்ன்ற மாதிரி வேறு எதுவும் கிடையாதுன்னு சொல்லலாம். அதுவும் இந்த மாதிரி மகாலய அமாவாசை சமயத்தில் அது ரொம்ப முக்கியம். நீங்கள் பெருசாக இந்த மகாலய அமாவாசை இந்த மாதிரி அமாவாசைங்களே நீங்கள் முக்கியமாக வந்து இப்போது அங்கே போயிட்டு நிறைய இந்த விளக்கேற்று, அந்த பக்கம் பண்ணு, இத்தை பண்ணு, அத்தை பண்ணு, திருஷ்டி கழிக்கிறது, இதுங்கெல்லாம் மற்ற அமாவாசையில் தான் நம்ம வந்து குங்கிலியம், வெண்கடுகு, யார் யார் நம்ம மேலே வைத்தச்சல் பட்டாங்களோ சாபம் கொடுத்தாங்களோன்னு ஊடெல்லாம் எலுமிச்சை மரத்தை போட்டு, இது மிளகு போட்டு, அதை போட்டு, காஞ்ச மிளகா போட்டு எரித்து இதெல்லாம் பண்ணணும். ஆனால் இதில் வந்து எப்படின்னா, இதில் பண்ணலாம், பண்ணுறதா இருந்தால் கூட அந்த மூதாதையர்களை வணங்கிட்டு அன்றைக்கி நைட்டு தங்குச்சானா, இல்லைன்னா சாயந்தர நேரத்தில் கூட நீங்கள் வந்து ஒரு எலுமிச்சை மரத்தை சுற்றி போகிறதோ பூசணிக்காய் பண்ணுறதோ அதுக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம். ஆனால் உண்மையிலே இந்த பெரிய மாதிரி இந்த மாதிரி தீய சக்திகளை அழிக்கிற விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பண்ணால் இந்த நல்ல ஆத்மாக்கள் கூட வராது. ஏன்னா அது எப்படினாலும் இறப்பு நிலைக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆத்மான்றதுனால நம்ம தீய சக்தியை ஒழிக்கிறதுக்காக இந்த எலுமிச்சம்பழன்றது, பூசணிக்காய் சுற்றுறது, இந்த இதெல்லாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே என்னென்னா நம்மளுடைய நல்ல ஆத்மாக்கள் வீட்டுக்குள்ளே வர்றது கஷ்டம். இந்த சமயத்தில் நம்ம நல்ல ஆத்மாவில் கூப்பிட்டு அது பிடிச்சது நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி இப்போ தான் போன தலைமுறைகள் போனாங்க, அவங்க ரொம்ப டீ காஃபி பிடிக்கும், அவங்களுக்கு ரொம்ப பஜ்ஜி பிடிக்கும்னா அதை உண்மையிலேயே செஞ்சு வச்சு அப்படியே அந்த ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே கூட, நான் ஃபோட்டோ தியானம் சொல்கிறேன் பாருங்கள் சிவனுக்கு, அந்த மாதிரி அந்த ஃபோட்டோ வீட்டில் இருந்ததுன்னா அந்த நிவேதனத்தை வச்சுட்டு எல்லாம் பூவெல்லாம் வச்சுட்டு அந்த கற்பூரெல்லாம் ஆரத்தியெல்லாம் காமிச்சிட்டு கூட காமிச்சிட்டு, ஏன்னா கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டா தான் வீட்டில் இருக்கிறவங்க யாருன்னா பெரியவங்கெல்லாம் சாப்பாட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அது இது வந்து பசிக்கு சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அங்கே படைச்சிட்டு தான் அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்றதுன்னு ஒரு ஐதீகம் நம்மளுக்கு இருக்குது. அதனால் அதை பண்ணிவிட்டு கூட அதுக்கப்புறமா கூட நீங்கள் அப்படியே அந்த ஃபோட்டோவுக்கு முன்னாடி நின்று அந்த கண்ணையே பார்த்துக்கிட்டு உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுங்கள், இந்த வருஷம் வந்து எங்கள் குழந்தைக்கு இந்த மாதிரி இருக்கணும், இல்லை இந்த வருஷம் எனக்கு கல்யாணம் ஆகணும், இல்லைன்னா வந்து இந்த வருஷம் வீடு கொடுத்துன்னு போகணும், அந்த மாதிரி விஷயத்தை அந்த ஆத்மா கிட்ட கண்ணை பார்த்துக்கிட்டே அந்த ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே சொல்லுங்கள். பொதுப்படியாக எல்லா மூதாதையருமே 4 தலைமுறை 5 தலைமுறைக்கு சேர்த்த மாதிரி எல்லா மூதாதையர்களுமே என்ன பண்ணு, மேலே போய் காக்காவுக்கு எங்கேயோ வந்து டெரஸ்லேயோ வெளியிலையோ போய் காக்காவுக்குன்னு அந்த சாப்பாடு நீங்கள் செய்கிற சாப்பாட்டை கொஞ்சம் டீசெண்டாக வைக்கணும். தூக்கி ஒரு பிஸ்கட் போடுற மாதிரி போடக்கூடாது. ஒரு மூதாதையாரே அந்த காக்கா வந்து சாப்பிட போகுதுன்ற மாதிரி ஒரு வாழை இலை முக்கியமாக வாழை இலை வச்சு அதில் நீங்கள் என்ன கொஞ்சம் செஞ்சிருந்தா கூட அதுவும் கூட நீங்கள் ஒன்று ரொம்ப சிம்பிளாக தான் நீங்கள் பண்ணுறீங்க, நீங்கள் ரொம்ப மாடர்னு அல்ட்ரா மாடர்னாக நீங்கள் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இதெல்லாம் உங்களுக்கு பழக்கமே இல்லைன்னா கூட ஒரு பிஸ்கெட்டு காக்கா சாப்பிடக்கூடிய ஒரு மாதிரி இதுங்களெல்லாம் வந்து அந்த ஒரு வாழையில வச்சு அது வந்து எல்லா இதுவும் அணில் கிணில் எல்லாம் வந்து சாப்பிட்டு போகிற மாதிரி வச்சுட்டு மூதாதையர்கள் எல்லாம் வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி பண்ணுங்கள். ரொம்ப மாடர்னாக இருக்கிறவங்க நான் விளக்கு கூட ஏற்ற மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு சொல்கிறேன். இதுலேயே கொஞ்சம் பேருக்கு ஒரே ஒரு வெரைட்டி மட்டும் வச்சு நீங்கள் கும்பிட்றீங்க, யாருக்கோ ஒருத்தர் உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு அதை கொடுத்துட்றீங்கன்னா கூட அதை இலையில விற்கும்போது நீங்கள் அது கூட 1-2 பிஸ்கெட்டு அந்த மாதிரி 2-3 இது கடையில் வாங்கி கூட அது கூட கொஞ்சம் அசம்பிள் பண்ணி கூட நீங்கள் வச்சிடலாம். இப்போ காலம் மாறதுனால அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அதை செய்ய போகிறதில்லன்ற பட்சத்தில் ரொம்ப உங்களுடைய அந்த பித்ருதோஷம்ன்றது அதிகமாக போச்சுன்னா நீங்கள் இது விஷயம் தெரியாமல் ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க, அது கிடைக்கவே கிடைக்காது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த மாதிரி அந்த விஷயங்களை மாடர்னுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்குங்க. ஆனால் அந்த கான்செப்டை விடாதீங்க. அந்த மூதாதையரை நீங்கள் நினைக்கிறீங்கன்றது அந்த ஆத்மரூபமாக வந்து பிரபஞ்சத்தில் போய் கலக்கும்போது என்ன ஆகும்னா, உங்களுடைய இப்போதைக்கு இருக்கிற வேண்டுதல்கள் விஷயங்கள் குயிக்காக நிறைவேறும். அந்த பித்ருக்களை வந்து மகிழ்விக்கும் போது அவங்களுக்கு வந்து நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்க, அவங்களுக்கு வந்து நீங்கள் பண்ணுறீங்கிறதுக்கு அந்த பூக்கள் வாங்கி அதை ஃபோட்டோவை தொடச்சி இது பண்ணுறது, அதுக்கு முன்னாடி தூப தீபங்கள் ஏற்றி வைக்கிறது, இதுங்கெல்லாம் கூட பண்ணால் கூட அது நல்லா அட்ராக்ட் ஆகும். அதை விட முக்கியமாக அந்த சாப்பாடு அன்னதானமாக பண்ணும்போது ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இந்த மாதிரி 3 அமாவாசைகள் வருஷத்தில் வர 3 அமாவாசைகளை நீங்கள் அன்னதானம் பண்ணால் அந்த அடுத்த வர வாரத்துலேயே உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். முக்கியமாக அன்னதானம் பண்ணும்போதும் சரி, அன்றைக்கி காலையிலேருந்து சாயந்தரம் அவங்க நினைப்பாவே இருக்கணும். இதில் வந்து வீட்டில் வந்து பூஜை அறையில் தனியாக இருக்கணும். இந்த இதில் வந்து பூஜை அறையிலே கூட உங்களுக்கு இடம் இல்லாதவங்க கொஞ்சம் தனியாக வைக்கணும் இந்த மூதாதையர்கள் படத்தை. ஒரே ஒரு மூதாதையர் படம் தான் ரொம்ப முக்கியம்னா அந்த ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் வச்சுக்கிட்டு மற்றதெல்லாம் மனசுலேயே கூட நினச்சிக்கலாம். நீங்கள் மனசுலேயே அவங்க பேர்கள் மட்டும் அந்த இடத்துல சொல்லிடலாம் நிவேதனம் வைக்கும்போது அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் ஒட்டுமொத்தமாக மூதாதையார்கள், இந்த வீட்டிலிருந்து சென்ற மூதாதையார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதுலேயே வந்து உங்களுக்கு பெண்களாக இருந்தாலும் உங்களுடைய அப்பா அம்மா அவங்களுடைய ஃபோட்டோக்களையும் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அதில் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்குது, இவங்கெல்லாம் ஒத்துக்கலை அப்படின்னு சொன்னால், அவங்கெல்லாம் அது ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணலான்னா, அவங்கக்கிட்ட ஆர்கியூ பண்ணி சண்டைலாம் போட்டுட்ருக்காதீங்க. அதை விட முக்கியமாக உங்கள் மனசாலேயே நினச்சி அந்த அவங்க உருவத்தை நினச்சி நீங்கள் வந்து மனசில் ரொம்ப தீர்க்கமாக மற்ற நிவேதனம்லாம் பண்ணி மற்றதெல்லாம் பண்ணும்போது நீங்கள் நினச்சிங்கன்னா போதும். அதை விட்டுட்டு அவங்கக்கிட்ட வந்து ஆர்கியூ பண்ணுறதோ சண்டை போடுறது பண்ணாதீங்க. இதை விட அதிகமான இது உங்களுக்கு கிடைக்கும் அந்த ஆத்மா கிட்டேருந்து, அந்த அப்பா அம்மா அந்த ஆத்மா கிட்டேருந்து. ஏன் கிடைக்கும்னா, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாத்தையுமே சிவன் பார்த்துட்ருப்பார். அப்போ உங்களுக்கு வந்து இந்த தாய் அப்பா அம்மாவை யாரோ ஒரு விஷயம் அவங்க போயிட்டாங்க, இந்த மாமியார் வீட்டில் வச்சு கும்பிட முடியலன்ற ஒரு விஷயத்துக்கு அந்த வலியினுடைய வலி தாக்கம் என்ன ஆகும்னா, சிவன் வந்து உங்களுக்கு அதிகமான அருளை தரக்கூடியதாகவும், அதை தடுக்கின்றவர்களுக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் அதை வச்சு கும்பிடக்கூடாதுன்னு தடுக்கின்றவர்களுக்கு அவங்க என்னதான் வந்து போயிட்டு எக்கச்சக்கமான ஒரு நிவேதனங்களையும் அதையும் இதையும் வச்சு அவங்க எங்கள் வீட்டு பழக்கங்கள் இதுதான் சொல்லிட்டு பண்ணிவிட்டு உங்களுடைய தாய் தந்தையை வணங்குவதற்கு வாய்ப்பில்லாத அந்த ஃபோட்டோ வைக்கக்கூடாதுன்னு சொன்னால், அதுக்கு மேலே நம்ம சொன்னோம்னா என்ன ஆகும்? என்னை வந்து இழுப்பாங்க தேவையில்லாமல். இனிமேல்ட்டு எதுவுமே பேச முடியாது. கருத்து சுதந்திரம் இனிமேல் வரவே வராது. எப்படி வந்து அந்த லட்டு பிரச்சனைக்கு வந்து கோபி சுதாகரை பண்ணாங்களோ அந்த மாதிரி வந்து கருத்து சுதந்திரம் சொல்ல முடியாது. ஆனால் நான் சொன்னது உங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சம்மந்தப்பட்டவங்களுக்கு புரிஞ்சால் போதும். உங்களுக்கு தான் எது தடுக்கப்படுகின்றதோ, எது எங்கெல்லாம் சம்பிரதாயத்தை காரணமாக சொல்லி தடுக்கப்படுகின்றதோ. உண்மையில் சொல்லப்போனால் சந்திரபாபு அவர்களுக்கு கடவுள் பக்தி அவ்வளோ இல்லைன்றவங்க ரோஜான்றவங்களுடைய ஒரு இன்டர்வியூவில் பார்த்தா அவ்வளோ அட்டகாசமாக புட்டு புட்டு வச்சாங்க அவங்க. இந்த மாதிரி வந்து அவருக்கு வந்து கடவுள் பக்தின்றது அவ்வளோ கிடையாது. ஆனால் அந்த கடவுளை ஒரு காரணமாக பயன்படுத்தி கொள்கின்ற அது மாதிரி தான் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் கூட வந்து கடவுளை காரணமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்குமே நம்ம ஆர்கியூ பண்ணாமல் விட்டுட்டோமானா அந்த சிவன் நம்ம பக்கம் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இதில் முக்கியமான விஷயம் வந்து வந்து அதை நினைக்கிறது தான் ரொம்ப முக்கியம். இந்த வீட்டில் வந்து அன்றைக்கி பார்த்து இந்த வீட்டில் இருக்கிற சண்டைங்களெல்லாம் நினச்சிக்கிட்டு அதை விட்டுறாதீங்க. அவங்கள நினச்சி மனசுக்குள்ளே கண்ணை மூடிக்கிட்டு எப்படி சிவனை நினச்சி தியானம் பண்ணுறோமோ அதே மாதிரி நெத்தி போட்டுக்கு நடுவில் உங்களுக்கு யார் மூதாதையாரெல்லாம் ரொம்ப பிடிச்சவங்க போயிட்டு சமீபத்தில் போயிருந்தால் அவங்களையே உருவத்தையே நினச்சி உங்களுடைய துர்க்கங்களை சொல்லி முதல்ல கொஞ்ச நேரம் அவங்க உருவத்தை மட்டும் ஒரு 5 நிமிஷம் பார்த்துக்கிட்டே இருங்க நெத்தி போட்டு நடுவில். அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள் உங்களுடைய குறைகளை தனியாக உட்காந்து. அவங்க ஃபோட்டோ வச்சு கும்புறதுக்கு விட்டால் இடம் கொடுத்தா கொடுக்கட்டும், கொடுக்காட்டி போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இந்த விஷயங்களை மற்ற விஷயங்கள் நான் சொன்ன பாருங்கள், கிரகணம், அந்த பிரதோஷத்திலிருந்து பிரதமை வரை அப்படின்ற விஷயங்களெல்லாம் கூட நீங்கள் ஞாபகம் வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.